அப்படியா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். சரி சரி சரி. மேற்கொண்டு எல்லா விஷயத்தையும் நம்ம பேசலாம். ஆமா ஆமா, நீ சொல்றது வாசம். போன்ல பேசுறது நல்லா இருக்காது, நீ எதுவா இருந்தாலும் நேர்ல பேசுறது நல்லா இருக்கும். சரி நானே வந்துடுறேன், உங்களுக்கு எதுக்கு சர்மா? அப்படியா? சரி பரவாயில்ல இருக்கட்டும். நாளை கழிச்சு கூட வரேன்டா, நானே வந்து உங்ககிட்ட பேசுறேன். சரிடா. வச்சிடறேன் வச்சிடறேன். ரொம்ப சந்தோஷம்டா.
என்னங்க என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் புடிச்சு போய் சரின்னு சம்மதம் சொல்லிட்டாங்களா?
ஆமாண்டி புஷ்பா, இப்போதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நாள் வரைக்கும் இவளுக்கு வந்த வரனெல்லாம் தட்டி போய்கிட்டே கடந்துச்சு. ஒண்ணு இவ வேணான்னு சொல்லுவா, இல்லாட்டி அவங்க வேணான்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ எல்லாம் சரியா வந்துருச்சு பாத்துக்க. இவளுக்கு அமெரிக்கா மாப்பிள்ளை கிடைக்கணும்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்கான் போல. அதனால இம்புட்டு நாளா வந்த எல்லா வரனும் தட்டி போயிருச்சு. மாப்பிள்ளை மட்டும் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல எல்லாருக்குமே வந்து சரசாவை புடிச்சு போச்சான். நம்ம மவளை புடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. உடனே கல்யாணத்தை முடிச்சு விடுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாப்பிள்ளை இன்னும் ஒரு மாசத்துல ஃபாரினுக்கு போறாராம். அதனால எவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க படுற அவசரத்தை பார்த்தா அடுத்த நாளே கல்யாணத்தை வைக்கலாம்னு சொன்னா கூட சரின்னு சொல்லுவாங்க போலயே.
ஆமா ஆமா, இன்னும் ஒரு வாரத்துல ஏதோ ஒரு முகூர்த்தம் வருதாமே, அந்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாமான்னு கேக்குறாங்க. எதுவா இருந்தாலும் சரி நேர்ல வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னது ஒரு வாரத்துல கல்யாணமா? என்னங்க ஒரு வாரத்துல முகூர்த்த நாள் வருதுன்னு சொல்லியலே, அவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்தை பண்ண முடியுமா? ஏன்னா சொந்த பந்தம்னு எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாம் பண்ணணும்லங்க. ஒரு வாரத்துல எப்படிங்க இது முடியும்?
அதெல்லாம் முடியும். நமக்கு இருக்கிற சொந்த பந்தம் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை பண்ணணும்னா அதுக்கு அடுத்த வருஷமே பண்ணணும். ஏன்னா அவ்வளவு சனங்க கிடக்காங்க. அதனால எல்லாரையும் கூப்பிட வேண்டாம், முக்கியமான ஆளுங்க மட்டும் கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சிருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் போல கல்யாணத்துக்கு தேவையான துணிமணி நகை இதெல்லாம் எடுத்துடுவோம். மற்றபடி வேற என்ன செலவு? அவங்க பெருசா எந்த வரதட்சணையும் வேண்டாம்னு சொல்லிவிட்டாங்க. பொண்ணுக்கு நீங்க உங்க சார்பில் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க, மற்றபடி நீங்க எதுவும் நாங்க எதுவும் கேட்டுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாவ சரசாக்கு நகையை சீரும் செஞ்சு எடுத்து அனுப்புனா போதும். மற்றபடி வேற எந்த வேலையும் இருக்க போறது இல்ல. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வெத்தலை பாக்க வச்சு அழைச்சாலே போதும், வந்துருவாங்க. இதுக்கு மேல வேற என்ன இருக்கு சொல்லு பாப்போம்.
சரிங்க, முக்கியமான சொந்தத்துக்கு வரைக்கும் சொல்லிக்கலாம்னு சொல்றீங்க. இது மூணாவது ஆளுங்க யாராவது தெரிஞ்சவனா, முக்கியம் இல்லாதவங்க யாராச்சும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம கூட பேசாம இருக்க போறாங்க.
பேசாக்கிட்டு நமக்கு என்ன, இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா போதும். சொந்த பந்தெல்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. வந்து பந்தியில உட்காந்து சோத்தை துணுப்பிட்டு இதை சரியில்லை அது சரியில்லை குறை சொல்லிட்டு போறதுக்கு மட்டும்தான் கிடக்காங்க. மத்தபடி நம்ம கூட கடைசி வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால சொந்தக்காரங்களை பத்தி நம்ம நினைக்க வேண்டாம். நல்லபடியா நமக்கு இந்த கல்யாணம் நடந்தா போதும்.
அவன் தான் மாப்பிள்ளைன்னு நீங்க முடிவே பண்ணிட்டீங்களா?
அதை தான் நான் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு, சொல்லியாச்சு இல்ல. இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடணும்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் என்ன உனக்கு டவுட்டு?
எப்பா, நான் உங்களுக்கு பாரமா இருக்கனா? எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா ஒரு பையனை பார்த்து ஒரு வாரத்திலே கல்யாணம் முடிக்கிறோம்னு சொல்றீங்க? கேடே, என்ன பேசுறவா? நீ எங்களுக்கு பாரமா இருக்குன்னு நாங்க என்னைக்கடி சொல்லியிருக்கோம்? தவறு, நாங்க அப்படி நினைச்சிருந்தா உன்னை என்னைக்கா கை கழுவி இருப்போம். இம்புட்டு நாளா உனக்கு நாங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு தானே கிடக்கோம். நல்ல வரணும் அமையணும்னு நாங்க வேண்டாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது. இது ஆண்டவனா பார்த்து ஒரு நல்ல சம்மந்தத்தை கொடுத்துருக்கான். இது நல்லபடியா பேசி முடிப்போமான்ட்டு இருக்கோம். அதுக்காக இப்படி சொல்லுவியா?
உன்னைய பாலுங்கடத்துல புடிச்சு தள்ளுற அளவுக்கு நாங்க ஒன்னும் படு மோசமானவங்க கிடையாது. வா மேல நாங்க பாசம் வச்சிருக்கனாலே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்கோம். இந்த பையனையும் ரொம்ப நல்ல பையனத்தையும் தெரியுதா. எல்லாத்தையும் விசாரிச்சுதே உங்க அப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்காவோ. வீணா நான் என் சும்மா கிட்ட எதுவும் வாய்க்கு வந்தபடியே பேசுற வேலை வச்சுக்காத. சரிம்மா, நீங்க சொன்னபடியே இருக்கட்டும். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி நான் இந்த நிலைமையில வந்து உட்கார்ந்து கிடக்கனே, இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கோ தெரியுமா? முன்னாடியே சொல்லிட்டீங்களா?
ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? இந்த பாரு, எப்போ யார்கிட்ட என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும். அதிக பிரச்சனை தரமா வாயை வச்சுக்கிட்டு அமைதியாயிரு. சும்மா எதையும் பேசி தெரியாத.
என்ன அப்ப இந்த விஷயத்தை பத்தி அவங்க வீட்டுல வேற யார்கிட்டயும் சொல்லலையா நீங்க? எப்பா உண்மையை மறைக்கிறது ரொம்ப தப்புப்பா.
என்னத்த உண்மையை சொல்ல? இந்த பாரு, உன் வாழ்க்கையில நடந்ததுலாம் ஒரு விஷயமா சொல்லு பாப்போம். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு 10 புள்ளைய பெத்துக்கிட்ட? ஏதோ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மாசம் 2 மாசம் இருந்துட்டு ஓடி வந்துட்ட. உனக்கு அவனுக்கு சட்டப்படி விவகாரத்தும் ஆகி போச்சு. அது ஞாபகம் இருக்குல்ல? நீ யாரோ அவன் யாரோ, உங்க 2 பேருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாத இந்த விஷயத்தை பத்தி சம்மந்தி வீட்டுக்காரங்கிட்ட சொல்ல சொல்றியா?
எப்பா இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது அவங்க கிட்ட சொல்லணும் இல்லப்பா. நாளை பின்ன இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது பெரிய பிரச்சனை, சண்டையில தானேப்பா முடியும். மாப்பிள்ளைக்கு இந்த விஷயத்தை சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறமும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாருன்னா அப்புறம் வேணா நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். இல்லாட்டி எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் பாத்துக்கோங்க.
புஷ்பா, என்ன பேசிட்டு கிடக்கா உன் மவ? இந்த கல்யாணத்துக்காண்டி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்கேன் தெரியுமா? இந்த பாரு, என்ன பண்ணுவாலும் எனக்கு தெரியாது. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். சும்மா கட்டியுமா வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க சொல்லு. உண்மையை சொல்றேன், அதை சொல்றேன், இதை சொல்றேன்னு ஏதாச்சும் உளறி வச்சாலும் வச்சுக்க, அப்புறம் என்னை உசுரோட யாரும் பார்க்க முடியாது சொல்லிவிட்டேன்.
உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? பாரு, நீ அவசரப்பட்டு வாயை வச்சுக்கிட்டு நீ மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். உன் அவசரத்தாலே அவங்க கிட்ட இவங்க கிட்ட நீ யார்ட்டாச்சும் ஏதாவது சொல்லி வச்சுக்க, அவ்வளவுதான் நல்லா இருக்காது. உங்க அப்பா சொன்னதுல கேட்டல, வாயை மூடிக்கிட்டு இரு கல்யாணம் முடியிற வரைக்கும். ஏமா இப்படி பண்றீங்க? இந்த விஷயத்த நான் சொல்லலாலும் வேற யாரோ ஒருத்தவங்க மூலமாவது இந்த விஷயம் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடாதா சொல்லுங்க பாப்போம். ஒரு பிரச்சனையுமே ஆகாது. அதான் ஒரு வாரத்துல கல்யாணம் முடிய போதில்ல. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளையோட சேர்ந்து நீ அமெரிக்கா போற. அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போன போட்டு உன் பொண்டாட்டி இப்படி இருந்தா அப்படி இருந்தானே யாராச்சும் சொல்லுவா போறாங்க. வாயை பொத்திக்கிட்டு பேசாம அமைதியா உள்ள போய் இரு பா. அடியே, எங்களுக்கு தெரியாம மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு போன போட்டு ஏதாவது சொன்னியோ அவளை ஒண்ணு சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. என்ன இவங்க இப்படி பேசிட்டு போறாங்க? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க?
எப்பவும் போலதியா ரசம். நீ என்ன சாப்பிட்ட?
நான் பருப்பு குழம்பு முட்டை கொஞ்சம் பொரியல செஞ்சு வச்சதாக ஆச்சி, அதுதான் சாப்பிட்டேன். நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் ரசம் ரசம்னே சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் அத்திக்கு ரசம் தவிர வேற ஒண்ணு வைக்க மாட்டாங்களோ?
ஆமா, என்ன பண்றது, எங்க அம்மாவுக்கு ரசத்தை தவிர வேற ஒண்ணும் வைக்க தெரியாது. அந்த ரசம் சாப்பிட்டு சாப்பிட்டு விஷம் சாப்பிடறதுக்கு சமமா போச்சு பாத்துக்க. நீ கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் விதவிதமா வித்தியாசமா சமைச்சு போடணும். சமைச்சு கொடுப்பல.
அதுக்கு என்ன அசைவ சாப்பாடுல அசத்தி போடுறேன், சைவ சாப்பாட்டுல சக்கத்தை செஞ்சு போட்டுறேன், கவலையே படாதீங்க. என்ன இது ராத்திரி பூரா இந்த கருமத்தை கையில வச்சுக்கிட்டு என்னத்தையா பண்ணிட்டு கிடக்கா? என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே. சரியா பச்சைக்கிளியா, என்னடி இது? எப்ப பார்த்தாலும் இந்த பொட்டியை கையில வச்சுக்கிட்டு முகத்தை பார்த்துக்கிட்டே கிடக்கவா? இது என்ன கண்ணாடியா? இது கையில வச்சுக்கிட்டு முகத்தை பார்த்துட்டு கிடக்கவா? அப்ப ஆச்சி, இது பொட்டி இல்ல ஆச்சி, போனு. பொம்பளை பிள்ளைங்க கையில வச்சு கிடக்கீங்க போனு. அந்த காலத்துல எங்க தலையில இருந்துச்சு பியானு. என்னது இது? உள்ளார யார் மூஞ்ச தெரியுது? மாப்பிள்ளை தம்பி மூஞ்சி மாதிரியே கிடக்கு.
ஆச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆத்தாடியா, என்ன போட்டோ பேசுது? ஐயோ, போட்டோ பேசுது. ஐயோ ஆச்சி, இது போட்டோ இல்ல, போனுக்குள்ள அவர் தான் தெரியுதாரு பாத்துக்கோங்க. அவர் ஏன் போனுக்குள்ள இருந்து பேசிட்டு கிடக்காரு? என்னது, மாப்பிள்ளை தம்பி இது உள்ள மறைஞ்சு கிடக்காரு. அவ்வளவு பெரிய உருவம் எப்படி இந்த பொட்டிக்குள்ள கிடக்கு? என்ன இது ஆச்சரியமா கிடக்கு? ஐயோ ஆச்சி, அவர் தான் போன்ல பேசுறாரு. ஆனா அவர் இதுக்குள்ள இல்ல ஆச்சி. இதுக்கு பேரு வீடியோ கால்னு சொல்லுவாங்க. யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் போன் பண்ணி பேசலாம் பாத்துக்கிடுங்க. அவங்க அங்க இருப்பாங்க, நாம இங்க இருப்போம். ஆனா நாம இங்க இருந்துகிட்டே அவங்க முகத்தை இந்த போன்ல பாத்துக்கிடலாம். அதுக்கு பேர் தான் வீடியோ கால். ஆஹா, சரிதான். எங்க காலத்துல இதெல்லாம் இருந்திருந்தா எங்க எங்கேயோ போயிருப்போம். என்னால கண்டுபிடிச்சு கிடக்காங்க பாரு. காலத்துக்கு ஏத்த மாதிரியே புதுசு புதுசா கண்டுபிடிச்சு வச்சு கிடக்காங்க. அப்ப யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் மூஞ்சி இதுல உட்காந்துக்கிட்டே பாத்துக்கலாமா? ஆமாச்சி. ஆஹா, சரி சரி. இதெல்லாம் அந்த சின்ன பொண்ணு என்னைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தது கூட கிடையாதுடியா. இப்பெல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாது பாத்தியா. கேட்டியா, இந்த பொட்டி என்ன விலை வரும்? நான் பணம் கொடுக்குறேன், இதே மாதிரி ஒரு பொட்டி எனக்கு வாங்கி கொடு. ஆச்சி, வயசான காலத்துல நீங்க யாருக்கு போன போட்டு பேச போறீங்க? உந்தா தாத்தாவும் போய் சேர்ந்துட்டாரு. ஒருவேளை சைட்ல வேற ஏதாச்சும் இருக்கா? அடைச்சி வாய முடிச்சு அருவு கட்டவல அப்படிலாம் ஒரு யாயும் இல்ல பாத்தியா. நம்ம இந்த லவ்ஸ் பண்றவங்க மட்டும்தான் இதை வச்சுக்கணுமா? இந்த பாரு, அப்ப சின்ன பொண்ணுக்கு எனக்கு கூடி சீக்கிரத்துல ஒரு கொள்ளு பேரணும் பேத்தியே பிறகு போறாவா. என்னதான் வீட்டுல வச்சுக்கிட்டு நான் கொஞ்சிக்கிட்டு கிடந்தாலும் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே. அப்புறம் மடிக்காவோ மாமியார் வீட்டுக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டானா எனக்கு எப்ப கொள்ளு பேத்தியோ இல்ல கொள்ளு பேரனையோ பார்க்கணும் பேசணும்னு தோணும்ல. அப்புறம் இந்த பொட்டியை ஆன் பண்ணிவிட்டு நான் அங்கிருந்தே பார்த்துக்கிடுவோம்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஓஹோ, அப்படி விஷயமா? சரி சரி. இந்த பொட்டியை விலை எப்படி ஒரு 20 30 ஒரு அப்படி இருக்கும் ஆச்சி. 20 ரூபாய் தானா? சரி சரி சரி, நான் அப்புறம் மாதிரி எடுத்து தரேன், ஒரு பொட்டி வாங்கி கொடு.
ஆச்சி 20 ரூபாய் இல்ல, 20,000 ரூபாய்.
சொன்னது 20,000 ரூபாவா? எம்மாடியா, 20,000 ரூபாய் அப்படி கையில வச்சுக்கிட்டு ராத்திரி பகலமா அழுதுட்டு கிடக்கியோ? அம்மாடியா சாமி, அப்படி பணம் கொடுத்தா எனக்கு வேணாமா இந்த பொட்டி. அப்ப நான் 10 ரூபாய் கொடுத்தே பஸ் பிடிச்சி வந்து எப்ப யாரனே பேச்சியே பாத்துக்கிட்டேன். 20,000 ரூபாய் கொடுத்து இந்த பொட்டியை வாங்கி வச்சுக்கிடுவாங்களா? எப்பா சாமி, எனக்கு வேணாப்பா, வேணவே வேணாம். ஆச்சி, 20,000 பண்றது கம்மி விலைதான் பார்த்துக்கிடுங்க. 1.5 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபாய் நீங்க எக்கச்சக்கமான லட்ச ரூபாயில கூட போன் விக்குதே. இதுல அலோன்னு சொன்னாலும் அலோன் தானே கேட்கும், அதுல அலோ சொன்னாலும் அலோன் தானே கேட்கும். அப்புறம் எதுக்கு அவ்வளவு பணம் கொடுத்து பொட்டியை வாங்குறிவா? என்ன இந்த பைத்தியக்கார பயிலா கழுவிவா. இதுல நமக்கு சரிப்பட்டு வராது ஆத்தா. நான் 10 ரூபாய் 20 ரூபாய் பஸ் டிக்கெட் கொடுத்து நான் பஸ்ல நேர்லயே வந்து பாத்துக்கிறேன்.
ஆமா மாப்பிள்ளை தம்பியா, இன்னும் கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு 2 வாரம் தான் கிடக்கு. அதுக்குள்ளார உங்களால சும்மா இருக்க முடியலையா? இந்த பொட்டியில பேசியே ஆகணுமா? ராத்திரி பகலமா இதுல உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு கிடக்கீங்களே, என்னதான் செய்யுது? இந்தா 4 வீடு தள்ளி தான் உங்க வீடு கிடக்கு. ஏன் காலைல நல்லா தானே கிடக்கு, வந்து பேசக்கூடாதா நேர்ல? எதுக்காக இந்த பொட்டியில பேசிட்டு கிடக்கீங்க?
ஆச்சி இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு குசும்பு ஆகாது பாத்துக்கிடுங்க. நேர்ல வந்தா எதுக்கு மாப்பிள்ளை தம்பி கல்யாணம் முடியறதுக்குள்ள நேர்ல வாரிக்கேன்னு கேக்குறீங்க. போன்ல பேசினாலும் ஏன்டா போன்ல பேசுறீங்கன்னு கேக்குறீங்க. அப்ப நாங்க எப்படிதான் லவ்ஸ் பண்றதா?
என்னத்த லவ்ஸ் பண்றியாலோ லவ்ஸ். இந்த மாப்பிள கல்யாணத்துக்கு அப்புறம் பேச வேண்டியது எக்கச்சக்கமான விஷயம் கிடக்கு, கொஞ்சம் மிச்சம் வைங்க. இப்பயே பேசி போடணுமா? என்ன இந்த காலத்து பிள்ளைங்க என்னமா கிடைக்கியோ. சரி விடுங்க, ஏதாச்சும் பண்ணுங்க. சரி பாத்துக்கலையா, நான் போய் பக்கத்துல தண்ணி குழாயில போய் தண்ணி பிடிச்சி வந்துடுறேன். சரியா? அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், கொஞ்சம் எந்திரிச்சு போய் பாத்துக்கிட்டு தோத்த ஒலையா சொல்லிட்டீங்களா? நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. ஆஹா பாரு, என் மூஞ்ச கூட பார்த்து போன்னு சொல்ல மாட்டேங்கிறா, அந்த பொட்டியவே பார்த்துட்டு கிடக்கா. பாத்துக்கமா பாத்துக்க. சரியா, பார்த்து நேரத்தோட சோத்த வடிச்சு போடுடியா, அப்புறம் பொங்க சோறாக்கி கூடாதே சொல்லிவிட. ஐயா ஆச்சி, நான் பாத்துக்கிறேன் போக ஆச்சி.
எப்படியோ அந்த ஆச்சி போய் ஆச்சி. இருந்தாலும் பச்சைக்கிளி இந்த ஆச்சி ரொம்ப தொண தொணன்னு பேசுதே. நம்மள போன்ல பேசினாலும் பேச விட மாட்டேங்குது, நேர்லயும் பேச விட மாட்டேங்குது. ஏன்டா அவங்க இப்படி கிடக்காங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க ஆச்சி, நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க. போனை பார்த்து பார்த்து கண்ணுல கருவளை வந்துரும்ல, கல்யாணத்துக்கு கருவளை வந்தா கஷ்டமா இருக்கும், நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்லுதாங்க. தவறுங்க ஆச்சி எது சொன்னாலும் அது நல்லதுக்காக தாங்க இருக்கும். அவங்க அந்த காலத்து ஆளுங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, தெரியாதனால தான் அப்படி பேசுறாங்க. நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க.
சரி சரி. அப்புறம் பட்டு புடவை எடுக்கிறதுக்கு அம்மா வந்து என்னைக்கு போலான்னு பேசிட்டு கிடக்காங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துக்க சரியா? என் மட்டும் விலையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கி தரேன்.
ம் சரிங்க. கேட்டி, எல்லாம் முடிஞ்சு வர நேரத்துல ஏன்டி இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு கிடக்க? உன் வாயை முடிட்டு அமைதியா இரு பாத்துக்கியா. ஏக்கா என்னக்கா நீயே எங்க அப்பா அம்மா மாதிரியே பேசுற? தவறு, என்னதான் இருந்தாலும் உண்மையை மறைக்கிறது ரொம்ப பெரிய தப்புக்கா. இந்த மாதிரி உண்மையை மறைச்சிட்டு அப்படி ஒரு கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு எந்த அவசியமே கிடையாது பாத்துக்கிடுங்க. உங்க அப்பா அம்மா சொல்றது சரிதானே? நீ என்ன கல்யாணம் ஆகி புள்ளைய பெத்துக்கிட்ட, இல்ல வருஷ கணக்குல தான் அவன் கூட வாழ்ந்து விட்டியா? போய் ஒரு மாசம் 2 மாசம் இருந்தா அவன் சரியில்லைன்னு திரும்ப வந்துட்டேன். அதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு இல்லைன்னு ஆகி போச்சு இல்ல? அவ்வளவு ஏன் அவனையே எடுத்துக்க. ஒரு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டுறதுக்கு அளவுக்கு போயிட்டான். கடைசி நேரத்துல தானே கல்யாணமே நின்று போச்சு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளையே பிறந்திருக்கும். உன் மேல உண்மையில அக்கறை பாசம் எல்லாம் இருந்திருந்தா இன்னொரு பொண்ணை பார்த்திருப்பானா, இல்ல கல்யாண அளவு தான் போயிருப்பானா? சொல்லு பாப்போம். நீ அவ வாழ்க்கையில இருக்கிறதே அவன் மறந்துவிட்டு அந்த உண்மையே அந்த பொண்ணுகிட்ட மறைச்சுவிட்டு அப்புறம் தானே கல்யாணம் பண்றதுக்கே போனா. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கடி அவனை பத்தி யோசிக்கிற? உனக்கு இதுக்கு நடக்கிற இருக்கிற வாழ்க்கையை மட்டும் யோசனை பண்ணி. ஏக்கா நீங்களே எப்ப சொல்றீங்க அந்த பொண்ணுகிட்ட உண்மையை மறைச்சாருன்னு? அதனால தானே அந்த பொண்ணு கோவப்பட்டுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்தினா. அது எவ்வளவு பெரிய தப்பான விஷயம். அதே தப்ப நானும் பண்ணணுமா சொல்லுங்க பாப்போம்.
நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லல, கண்டிப்பா எங்க அப்பா அம்மாக்காக பண்ணிக்கிறேன். ஆனா இந்த விஷயத்த மாப்பிள்ளை கட்டி அவங்க வீட்லயே சொல்லணுங்க. அவங்க சரின்னு சொன்னதை அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த உண்மையை மறைச்சிட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யாராச்சும் ஒருத்தங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ரெண்டாவது அமைஞ்ச வாழ்க்கையோ எனக்கு அமையாம போச்சுன்னு சொல்லி நான் ஒரு அதிர்ஷ்ட கச்சவன்னு அப்புறம் ஆயுசு முழுக்க என்னைய மூளையை உட்கார வச்சிருவாங்க. நீங்களே சொல்லுங்க, அப்படி ஒரு பேரு எனக்கு எதுக்கு? சரியோ தப்போ இந்த விஷயத்த மாப்பிள்ளைக்கு தெரியப்படுத்தணும்க்கா. நாளை பின்ன வாழ போறது நாங்க ரெண்டு பேரும் தானே. அப்படி இருக்கும்போது இந்த நடந்த எல்லா உண்மையும் மறைச்சிட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் என்னால மறக்க முடியாம இந்த ஞாபகம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோன்னு உள் மனசு குத்திக்கிட்டே கிடக்கும். குற்ற உணர்ச்சியில நான் எப்படி அவரோட சேர்ந்து குடும்பம் நடத்த முடியும் சொல்லுங்க பாப்போம். எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா வரணும்னு தோணலக்கா. எங்க அப்பா அம்மா வேணா மறைக்கலாம், ஆனா நான் கண்டிப்பா இந்த உண்மையை சொல்லத்தே போறேன். இதுக்கு மேல என் வாழ்க்கையில என்ன நடக்கணும் இருக்கோ அது நடந்துட்டு போட்டுமே. அது விட்டுப்புட்டு எல்லா உண்மையை மறைச்சிட்டு நாளைக்கு அவஸ்தைப்படுறதை விட பானையை போட்டு உடைக்கிற மாதிரி இந்த உண்மையை போட்டு உடைக்கிறது தான் சரின்னு தோணுது. நீ சொல்றதும் சரியாதான் படுது. இதுக்கு மேல வா விருப்பம், நாங்க எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஒண்ணு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு உங்க அப்பா அம்மா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஒருவேளை இது நின்னு போச்சுன்னா அவங்க நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. இதுக்கு மேல என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு நீயும் முடிவு பண்ணிக்க. சரி சரி, ஆளுக்கு அது வா. அக்கா உனக்கு காப்பி போட்டு தரேன், காப்பி போட்டு குடிப்போம் சரியா? கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு முகம் கழுவிட்டு வா. என்னைய பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம அவர் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் அவர் சொல்லிவிட்டாரு. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில நடந்த உண்மையை நான் அவர்கிட்ட மறைச்சேன்னா அது பெரிய துரோகம். அதை செய்யவே கூடாது. சப்போ தெரியும், எப்படியாச்சும் நம்ம இதை அவர்கிட்ட சொல்லிடணும்.
அச்சோ, இந்த லேப்டாப் பேக்கை எங்க வச்சு தொலைஞ்சுன்னு தெரியலையே. வேலைக்கு போற நேரத்தை அவசரத்தை இதை காணோம் அதை காணோம் தேட வேண்டியதா கிடக்கு. எங்க வச்சது தெரியலையே. என்னங்க? சின்ன பொண்ணு, என் லேப்டாப் பேக் பாத்தியா? என் லேப்டாப் பேக் எங்க வச்சுன்னே தெரியல. நீங்க தானே ஏதோ வேலை பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் சார்ஜர் இல்லைன்னு வெளியே டேபிள்ல போட்டு வச்சிருக்கீங்களே. அட ஆமா, ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். அங்க போட்டிருக்கேன் நான் சார்ஜரு. நான் கூட என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன். வர வர ஞாபகம் மறதி எனக்கு அதிகமாயிட்டே போகுது. எந்த பொருளை எங்க வச்சிருக்கேனே எனக்கு எதுவுமே ஞாபகமே வர மாட்டேங்குது பாத்துக்க. சரி அதெல்லாம் விடு, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது. சாப்பாடுல எது வேணா நீ சாப்பிடு சரியா? மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்து ரெஸ்ட் எடு. அப்புறம் இன்னைக்கு ஆடிட்டிங் வராங்களாம், ஆஃபீஸில் எக்கச்சக்க வேலை. சாயங்காலம் எப்படி நான் வரதுக்கு நேரமாகும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாப்பிட்டுட்டு ஒத்தையில கிடக்காது, போய் உங்க ஆச்சி கூட வீட்டுல அங்க கடை. நான் வந்ததுக்கு அப்புறமா போன் அடிக்கிறேன், அதுக்கப்புறமா வா பொறுமையா, சரியா? சரிங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் வந்தேன். சரி விடுங்க, நீங்க வர அவசர அவசரமா ஆபீஸுக்கு கிளம்புறீங்க. சொல்லு சின்ன பொண்ணு, என்னன்னு?
இல்லைங்க, அது வந்து நேற்று பச்சைக்கிளிக்கு நம்ம கல்யாணத்துக்கு நாள் பார்த்தோம்ல, இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ளாரே ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செஞ்சதை எல்லாத்தையும் முடிக்க முடியும். உங்களுக்கே தெரியும் பச்சைக்கிளிக்கு யாரும் இல்லை, நாம தான் முன்ன இருந்து எல்லாத்தையும் எடுத்து செய்யணும். அதுவும் இல்லாம அவ கல்யாணத்துக்கு எப்படியோ வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுல நகை எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம அப்படியே விட்டு முடியுமா? நம்மளால முடிஞ்ச அரை பவுனோ ஒரு பவுனோ ஏதோ கொஞ்சம் எடுத்து போட்டா அவளுக்கு ஒரு உதவியா இருக்கும்ல. என்ன சொல்றீங்க நீங்க? நம்மளால முடிஞ்சதை செய்யலாம்ல.
அவ்வளவு தானே, சரி விடு, செஞ்சுட்டா போச்சு. சரிம்மா.
நீங்க உடனே கவலைப்படாதீங்க. நகை விற்கிற விலைக்கு நகை எங்கிருந்து எடுக்கிறதுன்னு நீங்க நினைக்கலாம். இல்லாட்டி கட்டில பீரா வச்சு எடுத்து கொடுக்கலாம்ல. நம்மளால முடிஞ்சது எடுத்து கொடுப்போமே.
சரி தீரப்பொண்ணு, பச்சைக்கிளி என் கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி விடு. அவ கல்யாணத்துக்காக தானே, பாத்துக்கலாம் விடு. சரி விடு, எனக்கு டைம் ஆகுது. நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டு பத்திரமா இரு. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா போன் எடு. எனக்கு ஃபோன் பண்ணாலும் என்னால் எடுக்க முடியாது, ஏன்னா வேலை அதிகமா இருக்கும். ஃபோன் பண்ணலையேன்னு கோச்சிக்காத, சரியா?
சரிங்க,
பார்த்து பத்திரம், நான் கிளம்புறேன்னா.
நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.